எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் varahi அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். பொதுவா நம்ம எல்லாம் என்னன்னா, சாமியை வேண்டினேன் நடக்கல, அங்க பிரதட்சணம் பண்ணேன் நடக்கல, மொட்டை அடிச்சுக்கிட்டேன் நடக்கல, இல்ல அதை செஞ்சா நடக்கல, ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. இந்த சாமி கை விட்டுருச்சு, அந்த சாமி கை விட்டுருச்சு அப்படின்னு எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு இருப்பாங்க. சரிங்களா? இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பொழைக்கணும், ஒரு நல்லபடியா வரணும் அப்படின்னா முதல்ல நமக்கு தேவை தைரியம். எந்த ஒரு சூழலையும் தைரியமா கையாளக்கூடிய அந்த திறன் இருக்கணும். அப்பனாதான் நம்மளால வந்து ஈஸியா ஜெயிக்க முடியும். அதுக்கு உறுதுணையா கடவுள் இருப்பாங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, இப்ப இதுக்கு முதல்ல என்ன தேவைன்னா பொறாமப்படக்கூடாது. பொறாமப்பட்டாலே தைரியம் போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஏன் எப்ப எதுக்காக பொறாமப்படுவோம்? ஐயோ அவன்கிட்ட இருக்குது என்கிட்ட இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு நீங்க அந்த நினைக்கிறதே உங்களை வந்து தைரியத்தை குறைச்சிரும், பயத்தை கொடுத்துருங்கிறாங்க. இப்ப ஒரு பெரிய பணக்காரன் இருக்கான், சரிங்களா? அவன் வந்து நம்ம கிட்ட ஒரு அநியாயம் பண்றான், நம்ம அவனை எதுக்க மாட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஐயோ அவன்கிட்ட பணம் இருக்கு, அவன் 10 பேர்த்த கூட்டு வந்து பிரச்சனை பண்ணிடுவான், நம்ம கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்க மாட்டோம். அவன்கிட்ட அது இருக்குன்னு பார்ப்போம். அப்படி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு அங்க பயம் வந்துடும், தைரியம் போயிடும், உங்க வாழ்க்கைக்கே அது வந்து ஒரு சிரமமான ஒரு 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 இடம் ஆயிரும். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதுல ஜெயிக்கிறது சிரமம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா, பெரிய ஆளுங்களாவே பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்ககிட்ட அது இருக்குது, என்கிட்ட என்ன இருக்கு அதை பார்க்க மாட்டோம். சரிங்களா? என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம அடுத்த அடுத்த இடத்துக்கு அடையணும். சரிங்களா? அது நம்ம எல்லாருமே ஒரு கட்ட ஒரு நாள் வந்து ஒண்ணும் இல்லாம தான் இருந்திருப்பான். இன்னைக்கு பெரிய ஆளா இருக்கான், நம்மளும் ஆவோம் அப்படிங்கிற அந்த தைரியம் இல்லாம போயிடும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, கடந்த காலம். கடந்த காலத்தை பத்தியே புலம்பிட்டு இருப்பாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? எங்க அப்பா எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருந்தா தெரியுமா? எங்க அம்மா யாரு எங்க இருந்தாங்க தெரியுமா? எத்தனை ஏக்கர் இடம் வச்சிருந்தாங்க தெரியுமா? நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பைபாஸ் வருதுன்னு தெரியாம நான் இடத்த வித்துட்டேன்ப்பா. கடைசியில பாத்தீங்கன்னா 5 லட்சம் தான் கிடைச்சது. இன்னைக்கு அந்த இடம் இருந்திருந்தா 15 கோடி அப்படிம்பாங்க. அதுதான் போயிடுச்சப்பா. இன்னொருத்தர் சொல்லுவாங்க, நான் எப்பேற்பட்ட சாதனைலாம் பண்ணேன் தெரியுமா, இப்ப என்னால முடியல. இப்படி நீங்க சொன்னீங்கனாலும் உங்களுடைய தைரியம் போயிடும். அதுக்கப்புறம் நீங்க வாழ்றதே ரொம்ப சிரமங்கிற மாதிரி ஆகி போயிடும். நீங்க பாருங்களேன், இந்த மாதிரி ஆட்கள் அவங்களால ஜெயிக்கவே முடியாது. போயிடுச்சே போயிடுச்சேன்னு இன்னமும் பலவீனப்படுத்திக்குவாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மாற்றங்கள். மாற்றத்தை ஏத்துக்கணும். மாற்றம் தான் மாறாத ஒன்று. சரிங்களா? அன்னைக்கு பாத்தீங்க, இப்ப பாருங்களேன், இப்ப ஏஐ டெக்னாலஜின்னு வந்துருச்சு. எல்லாமே சாஃப்ட்வேரே ஏஐல போட்டா வந்துருதுங்கிறான், உடனே வந்துருதுங்கிறான். சரிங்களா? நீங்க இப்ப வந்து சாஃப்ட்வேர் துறைக்கு ஆளே தேவையில்லைங்கிறான், எல்லாமே ஏஐ அப்படிங்கிற அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது பார்த்துக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சரிங்களா? இப்ப அப்ப அந்த மாற்றம் வருதுங்கும் போது நீங்க அந்த மாற்றத்துக்கு நம்ம தயாரா இருக்கணும். நான் மாற மாட்டேன்னா அப்புறம் கம்பெனி கம்பெனியா இருக்காது, காலி ஆகிட்டு போக வேண்டியதுதான். சரிங்களா? இன்னைக்கு பாருங்க, பெண்களை முன்னெல்லாம் பெண்கள்னா அடுப்பங்கரையில தான் இருக்கணும், அடுப்பங்கரையை விட்டு வெளியே வரக்கூடாதுமா. சரிங்களா? இன்னைக்கு அவங்க வந்து நில வரைக்கும் நிலவுல போய் கால் வைக்கிற அளவுக்கு இருக்கு, விண்வெளியில போய் கால் வைக்கிற அளவுக்கு இருக்கு. எங்க வேணாலும் போவாங்க, எங்க வேணாலும் ஈஸியா அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். உலகமே அவங்க கையிலன்னு வந்துருச்சு. சரிங்களா? அந்த மாற்றத்தை நம்ம ஏத்துக்கணும். சரிங்களா? எந்த விஷயமா இருந்தாலும் அந்த மாற்றத்தை ஏத்துக்கிட்டோம்னா நமக்கு ஈஸி. இதெல்லாம் இல்லைன்னு வைங்களேன், அதுவே நம்ம அந்த ப்ரெஷரே நம்மளை வந்து காலி பண்ணிவிடும். ஓகே, இப்போ இந்த இது இருக்கு, இப்போ அடுத்து இன்னொரு டெக்னாலஜி மாறும். அதே மாதிரிதான் எல்லாமே சூழ்நிலைகள் மாறும். அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அடாப்ட் ஆகிக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இங்கிருந்து கனடாவில் போய் செட்டில் ஆகிறோம், அமெரிக்கா போய் செட்டில் ஆகிறோம்னா குளிருக்கு நம்ம அதோட சேர்ந்து வாழ்ந்துக்கணும். சரிங்களா? இல்லை நான் வாழ முடியாது அப்படின்னா அப்புறம் நம்ம வாழவே முடியாது. சரிங்களா? அந்தந்த சூழ்நிலை அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம தகவமைச்சுக்கணும். அப்பேற்பட்ட உயிரினம் தான் முதல்ல உயிரோடையே இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத ஒண்ணுக்கு சரிங்களா கவலைப்பட்டு கூடாது. இல்லைன்னா நம்மளால முடிஞ்ச ஒண்ண செஞ்சுக்க வேண்டியது. அப்ப என்ன, இப்ப பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது. சரிங்களா? அது அது இப்ப வந்து ஒரு ஒரு உடம்பு சரியில்லை, சரிங்களா, இல்லை வேற ஏதோ ஒரு பெரிய இழப்பு, அது என் கையில இல்லை அப்படின்னா என்கிட்ட என்ன இருக்குதோ அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? என்னால இதான்ப்பா முடியும். ஒன்றும் இல்லை, ஒரு கம்பெனி வச்சிருக்கோம், பல லட்சம் லாஸ் ஆகிட்டே போகுது. இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா அதை விட்டுற வேண்டியதான். அதை எல்லா வழியும் முயற்சி பண்ணிட்டோம், இனிமேல் அதை வச்சிருந்தா லாஸ்னா அதை எப்படி ப்ராஃபிட்டா மாத்துறது, வேற என்ன பண்ணலாம்? தொடர்ச்சியா நான் இப்படியே தான்டா போவேன். நோக்கியா கம்பெனி எடுத்துங்களேன், அவங்க மாதிரி செல்போனை அடிச்சுக்க முடியாது. இன்னைக்கு அந்த கம்பெனி இருக்காங்கிறதே தெரியல, அந்த அளவுக்கு போயிடுச்சு. என்னன்னா அந்த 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 லாஸை வந்து அவங்க அழகா கண்ட்ரோல் பண்ணி வந்திருக்கலாம். அதுல ஒரு அந்த அதுல போனோம்னா இன்னும் நிறைய பேசலாம். டபுள் சிம் அப்போ வந்துச்சு, அதான் அந்த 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 இதுக்கு மாறல அவங்க. சரிங்களா? அது அவன் என்ன நினைச்சுக்கிட்டான், நம்ம இந்த லாஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், இந்த மாற்றம்லாம் ஒண்ணும் பண்ணாது நம்மள அப்படின்னா அவனோட அந்த மைண்ட் திங்கிங்லேயே போனான். கடைசியில பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாம லாஸ் ஆகி அதெல்லாம் கம்பெனியே இல்லாத அளவுக்கு போயிடுச்சு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கம்பெனி இருக்கும். சரிங்களா? நம்மளால என்ன முடியுது அவ்வளவுதான் முடியுது. இந்த இது லாஸ்ட்ல தான் போகும் அப்படின்னா கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா ஓகே, நம்ம அதை வந்து விட்டுட்டு வெளியே வந்துடணும். இல்லைன்னா என்னால் இவ்வளவுதான் முடியுங்கிறத முன்னாடியே நம்ம பார்த்துக்கணும். அதாவது கண்ட்ரோல், நம்ம கையில கண்ட்ரோல் இருந்தா ஓகே, இல்லையா அதை எப்படி வந்து மறுவடிவமா ஆக்குறது, இல்ல அதை எப்படி வேற மாதிரி அமைச்சுக்கிறது, இல்ல அதை எப்படி க்ளோஸ் பண்ணிடலாமா, இப்படிதான் நம்ம இருக்கணும். இல்ல நான் இழுத்து தான் பிடிப்பேன்னா அப்பயும் பிரச்சனை தான் வரும். சரிங்களா? அடுத்து தன்னைத்தானே பார்த்து பரிதாபப்பட்டுக்கிறது. நானும் முடியாதுப்பா, நான் அவ்வளவுதான்ப்பா, விதி விட்ட வழி, என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, எனக்கு எதுவுமே இல்லை, இன்னும் இப்படி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. என் கையில ஒண்ணும் இல்லை, என் குடும்பமே ஒண்ணும் இல்லை, இப்படியே போய் எப்ப பாரு ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அருமையான திறமை இருக்கும், நல்ல புத்தி இருக்கும், அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இல்லை இல்லைம்பாங்க. சரிங்களா? என்கிட்ட என்னப்பா இவ்வளவுதான் போச்சு, நான் பாவம்ப்பா, நான் பாவப்பட்ட ஜென்மம்ப்பா அப்படிம்பாங்க. சரிங்களா? அது அவ்வளவுதான். அப்புறம் அது அவன் மட்டும் இல்லை, அந்த குடும்பமே கடைசியில பாவப்பட்டு போயிடும்.
சரிங்களா? அந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம விட்டுட்டோம், விடுறதை விட்டுறணும். சரிங்களா? ஏத்துக்கிறதை ஏத்துக்கணும், கடைபிடிக்க வேண்டியதை கடைபிடிக்கணும். இப்படி இருந்தாலே உங்களுக்கு தைரியம் வரும். அதை நீங்க சரியா செய்வீங்க. அம்மாவோட அருளால நிச்சயமா ஜெயிப்பீங்க. ஐயா நான் இதெல்லாம் பண்ணியும் என்னால முடியல அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது இல்லைன்னா சனி பகவானுடைய பிரச்சனை இருக்கும், அந்த கிரகங்களோட பிரச்சனை இருக்கும். இங்க ராகு கேது பரிகார ஸ்தலமா அந்த கோயில் இருக்கு. அம்மா லகுவராகி அம்மா இருக்காங்க. எளிதா முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு லகுவராகி அம்மா இங்க இருக்காங்க. இங்க நிறைய பேர்த்துக்கு வந்து எல்லாம் இங்க வந்துட்டு சரி நிறைய தடைகள்லாம் போயிருக்கு. கல்யாணம் முடியாதவங்க எல்லாம் இங்க வந்து கல்யாணம் எல்லாம் இப்ப கூட இங்க பத்திரிகை வச்சிருக்காங்க. சரிங்களா? ஆமா, நேற்று பஞ்சமிக்கு வந்து வச்சுட்டு போனாங்க. அப்ப அது மாதிரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளால முடிஞ்சது செய்யும் போது தானா அம்மாவால என்ன முடியுமோ அதை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை எல்லாம் முடியாதவங்க மட்டும் உங்களுடைய ஜாதகத்தை கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதுக்கு சென்ட் பண்ணுங்க. நம்ம அதை பத்தி பார்ப்போம், முடியுமான்னு பார்ப்போம். முடியும்னா நிச்சயமா உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு varahi அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.